முகநூலில் டத்தோஸ்ரீ பட்டத்தை சட்டவிரோதமாக பயன்படுத்திய ஆடவரின் கூட்டு அம்பலம். புத்ரா ஹைட்ஸ் வெடி விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 1 மாத மின்சார கட்டணம் தள்ளுபடி, TNB அறிவிப்பு. DBKL அமலாக்க அதிகாரிகளின் சீருடையில் உடல் கேமராக்கள் பயன்பாடு விரிவுபடுத்தப்படும். நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கப்பட்ட தென்கொரிய அதிபர் யூனை வீட்டுக்கு அனுப்பிய அரசமைப்பு நீதிமன்றம். அந்நிய செலாவணி மோசடியில் 5.5 மில்லியன் ரிங்கெட் இழந்த நிறுவன இயக்குனர். பூச்சோங் புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்பில் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு TNB நிறுவனம் 1 மாத மின்சார கட்டண தள்ளுபடியை அறிவித்துள்ளது. 1 மாதத்திற்கான இந்த 100 விழுக்காடு மின்சார கட்டண தள்ளுபடி ஒன் ஆஃப், அதாவது ஒரு முறை மட்டுமே வழங்கப்படும். பாதிக்கப்பட்டவர்களின் சுமையை கருத்தில் கொண்டு இச்சலுகை வழங்கப்படுவதாக TNB வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டது. மார்ச் மாத மின்சார கட்டணத்திற்கான இந்த கட்டண தள்ளுபடி சலுகை ஏப்ரல் மாத கட்டண அறிக்கையில் பிரதிபலிக்கும். இவ்வேளையில் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு வேறு சில உதவிகளையும் அந்த தேசிய மின்சார விநியோக நிறுவனம் அறிவித்துள்ளது. மின்சார மறு விநியோகத்திற்கான விண்ணப்பங்களுக்கு கட்டணங்கள் கிடையாது. நடப்பு கட்டணத்தை தாமதமாக செலுத்தினால் அபராத கட்டணம் இல்லை ஆகியவையும் அவற்றில் அடங்கும். அதே சமயம் பாதிக்கப்பட்ட வீடுகளில் மின்சார இணைப்புகள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய அதிகார தரப்பு மற்றும் குத்தகையாளர்களுடன் TNB தொடர்பு கொள்ளும். ஜனவரி தொடக்கத்தில் 3 போக்குவரத்து குற்றங்களுக்கான சம்மன்களுக்கு 150 ரிங்கெட் என்ற சீரான அபராத தொகை கொண்ட சிறப்பு சலுகை தொடங்கப்பட்டதில் இருந்து இன்னும் 35 மில்லியன் ரிங்கெட் அபராத தொகையை வசூல் செய்வதற்கான குற்றப்பதிவுகள் நிலுவையில் உள்ளன. சிறப்பு கூட்டு சலுகையானது 3 வகையான JPJ summon அறிவிப்புகளை உள்ளடக்கியது. தானியங்கி விழிப்புணர்வு பாதுகாப்பு அமைப்பு ஆவா சம்மன்கள், 53A சம்மன்கள், விசாரணை அறிவிப்பு 114 மற்றும் தம்பால் JPJ summon அறிவிப்பு ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளதாக சாலை போக்குவரத்து துறையின் மூத்த இயக்குநர் முகமது கிஃப்லி மஆசான் தெரிவித்தார். கிட்டத்தட்ட 2 மில்லியன் சம்மன்களுக்கு அல்லது குற்றப்பதிவுக்கான அபராத தொகையை வாகன ஓட்டுநர்கள் இன்னும் செலுத்தாமல் உள்ளனர். இந்த சம்மன்களுக்கான அபராத தொகையை செலுத்துவதற்கான கால அவகாசம் இவ்வாண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதியுடன் முடிவடைவதால் சம்மன் பெற்றவர்கள் அவற்றுக்கு விரைந்து தீர்வு காணும்படி மொஹமட் கிஃப்லி கேட்டுக்கொண்டார். கடந்த ஜனவரியில் தொடங்கிய சிறப்பு கூட்டு சலுகையுடன் இணைந்து 3 வகையான சம்மன்களுக்கான அபராத தொகையில் நேற்று வரை மொத்தம் 35 மில்லியன் ரிங்கெட் வெற்றிகரமாக வசூலிக்கப்பட்டது. இந்த சிறப்பு சலுகை ஜூன் 30ஆம் தேதியுடன் முடிவடைவதால் 150 ரிங்கெட் அபராதம் என்ற விகிதத்தில் தங்களது நிலுவைத் தொகையை உடனடியாக தீர்க்க இந்த வாய்ப்பை மக்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள் என நம்புவதாக முகமது கிஃப்லி கூறினார்.
DBKL எனப்படும் கோலாலம்பூர் மாநகர் மன்ற அமலாக்க அதிகாரிகளின் சீருடையில் உடல் கேமராக்களின் பயன்பாடு விரிவுபடுத்தப்படும். அமலாக்க அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட வைரலான குழப்பமான சம்பவங்கள் மீண்டும் ஏற்படாமல் இருப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் ஆலோசனை குழு உறுப்பினர் லாய் சென் ஹெங் தெரிவித்தார். தற்போது அமலாக்க அதிகாரிகளிடையே உடல் கேமராக்களின் பயன்பாடு ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டுள்ளது. கேமராக்களின் பயன்பாடு தற்போது உரிமம் இல்லாத வாகனங்களை பறிமுதல் செய்தல் அல்லது சோதனை செய்தல் போன்ற பெரிய அளவிலான நடவடிக்கைகளை மட்டுமே உள்ளடக்கியுள்ளது. உடல் கேமராக்களின் பயன்பாட்டை விரிவுபடுத்துவது தொடர்பான ஆலோசனை விரைவில் முன்மொழியப்படும். அதே வேளையில் அதற்கான செலவு மற்றும் தரவு சேமிப்பு அமைப்பு உட்பட பல விவகாரங்களை ஆராய வேண்டும் என லாய் சென் ஹெங் தெரிவித்தார். எங்களிடம் ஆயிரக்கணக்கான சட்ட அமலாக்க பணியாளர்கள் உள்ளனர். கேமராக்களின் விலையை தவிர ஒவ்வொரு நாளும் பெறப்பட்ட தரவு எவ்வாறு சேமிக்கப்படும் என்பதை பற்றியும் சிந்திக்க வேண்டியுள்ளது. எனவே தரவுகளை சேமிப்பு விவகாரத்திலும் முதலீடு செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். கடந்த வாரம் ஜலான் துவங்கோ அப்துல் ரஹ்மானை சுற்றியுள்ள அமைதியான சூழ்நிலையானது தனிநபர்கள் மற்றும் DBKL அமலாக்க அதிகாரிகளின் பல குழுக்களை உள்ளடக்கிய ஒரு சலசலப்பால் பிரச்சனையாக உருவெடுத்தது. சம்பந்தப்பட்ட இடத்தில் உரிமம் இல்லாமல் வணிகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு எதிராக DBKLஇன் அமலாக்க நடவடிக்கைகளின் காரணமாக நடைபெற்ற இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலானது. சிலாங்கூர் அரண்மனையிடம் இருந்து Datuk Seri Knight Grand Commander of the Most Illustrious Order of the Crown of Selangor விருதை பெற்றிருப்பதாக Facebook வாயிலாக ஓர் ஆடவர் அறிவித்திருப்பது சட்டவிரோதமானது. சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார் கான் அதனை உறுதிப்படுத்தினார். சிலாங்கூர் சுல்தான் வழங்கும் அந்த கௌரவ பட்டம் Facebookகில் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படுவதாக ஷாலாமில் ஒரு போலீஸ் புகார் பெறப்பட்டது. இதையடுத்து 2017ஆம் ஆண்டு கௌரவ பட்டங்கள் தொடர்பான குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டதாக டத்தோ உசேன் ஒமார் கூறினார். விசாரித்ததில் சம்பந்தப்பட்ட Facebook கணக்கிற்கு சொந்தக்காரரான ஆடவர் சிலாங்கூர் சுல்தானிடம் இருந்து அந்த டத்தோஸ்ரீ விருதை தாம் பெற்றதாக கூறி வருவது தெரிய வந்துள்ளது. அரண்மனையிடம் சரிபார்த்ததில் அவ்வாடவருக்கு அப்படி எந்த ஒரு விருதும் வழங்கப்படவில்லை என உறுதியானது.
எனவே அவ்வாடவராகவே முன்வந்து விசாரணைக்கு உதவ வேண்டும் என டத்தோ உசேன் ஒமார் கேட்டுக்கொண்டார். கௌரவ பட்டங்கள் மற்றும் விருதுகள் தொடர்பான மோசடி குற்றங்களுக்கு சிறை தண்டனை காத்திருப்பதையும் அவர் நினைவுபடுத்தினார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையின் 264வது கிலோமீட்டரில் மனோரா சுரங்கப்பாதையின் அருகே கடந்த ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ந்த விபத்தில் கர்ப்பிணி தாய் ஒருவரை மோதியதாக நம்பப்படும் சிவப்பு நிற வாகன ஓட்டுநர் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். 25 வயதுடைய அந்த கர்ப்பிணி பெண்ணை வாகனம் ஒன்று மோதியதை டேஷ்கேம் கேமராவில் பதிவான சம்பவம் குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து அச்சம்பவத்திற்கு பின் அங்கிருந்து தப்பியோடிய சம்பந்தப்பட்ட வாகன ஓட்டுநர் தேடப்படுவதாக ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் துணை commissioner Abang Zainal Abidin Abang Ahmad கூறினார். மாலை மணி 6:30 அளவில் நிகழ்ந்த அந்த விபத்தில் காயமடைந்த அந்த கர்ப்பிணி பெண் இப்போ ராஜா பெர்மைசூரி பைனோன் மருத்துவமனையின் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்ட மறுநாள் காலை 9:30 மணியளவில் இறந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. அப்பெண்ணின் 2 வயது பெண் குழந்தை தலையில் ஏற்பட்ட காயத்தினால் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே இறந்தது. மரணம் அடைந்த அந்த கர்ப்பிணி பெருடுவா பேசா காரின் முன்புறம் பயணிகள் இருக்கையில் அமர்ந்திருந்த வேளையில் அக்காரை 29 வயதுடைய ஆடவர் ஓட்டி சென்றுள்ளார். இக்கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலை தடுப்பில் மோதிய பின் கால்வாயில் கவிழ்ந்தது. கார் ஓட்டுநர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என அபாங் ஜைனால் தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் இந்தியர் மாணவர் பிரதிநிதித்துவ சபையின் ஏற்பாட்டில் 27வது ஆண்டு இலக்கிய பயணம் மற்றும் வள்ளுவர் விழாவும் மிகவும் சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. இலக்கிய பயணத்தை முன்னிட்டு பல்வேறு போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கவிதை, சிறுகதை, புதிர் போட்டி, செய்தி வாசிக்கும் போட்டி, சொற்போர், பேச்சு போட்டி ஆகியவற்றில் உள்நாட்டு உயர்கல்வி நிலையங்கள், ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் தொடக்க மற்றும் இடைநிலை பள்ளி மாணவர்கள் கலந்து கொள்ளும்படி அழைக்கப்படுகின்றனர். இப்போட்டி ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் காலேஜ் கிறிஸ்மாஸிலும் மற்றும் இயங்கலை மூலமாகவும் நடைபெறவுள்ளது. உயர்கல்விக் கழக மாணவர்களுக்கான சொற்போர் போட்டியில் வெற்றி பெறும் குழுவுக்கு 500 ரிங்கெட் ரொக்கத்தொகை பரிசாக வழங்கப்படும். இதனிடையே திருவள்ளுவர் அவர்களின் ஒழுக்க நெறிகளையும் தமிழின் பெருமையையும் கொண்டாட நெறிக்காப்போம் உயர்வு பெறுவோம் என்ற கருப்பொருளில் வள்ளுவர் விழா மிகவும் எழுச்சியான முறையில் ஏப்ரல் 26ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் துன் அப்துல் ராசா மண்டபத்தில் டெக்டார் UKM நடைபெறுகிறது. நமது கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் வள்ளுவர் விழாவில் நடைபெறும்.
அதோடு அன்றைய தினம் இலக்கிய பயணம் போட்டியில் இடம்பெற்ற பல படைப்புகளை கொண்ட நூல் வெளியீடும் நடைபெறும். இதனிடையே இப்போட்டியில் கலந்து கொள்ள ஆர்வமுள்ள மாணவர்கள் மற்றும் தங்களுக்கு ஆதரவாக இந்த போட்டிக்கு ஸ்பான்சர் செய்ய விரும்பும் தரப்பினரும் தங்களை தொடர்பு கொள்ளும்படி ஏற்பாடு குழுவினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். சிலாங்கூரை சேர்ந்த நிறுவனம் ஒன்றின் இயக்குனர் அந்நிய செலாவணி மோசடியில் 5.5 மில்லியன் ரிங்கெட்டை பறிகொடுத்துள்ளார். 42 வயது அந்நபர் தனது ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக ரிங்கெட்டை வியட்நாமிய நாணயமான டோங்கிற்கு மாற்ற முயன்றபோது அப்பணத்தை இழந்ததாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார் கான் கூறினார். பாதிக்கப்பட்டவர் ஏற்கனவே சிறிய தொகைகளை உட்படுத்திய நாணய மாற்றங்களுக்கு தமக்கு உதவியவரான சரவாக் மீரியை சேர்ந்த ஒருவரை அணுகியது விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் மார்ச் மாத இறுதியில் 6.5 மில்லியன் ரிங்கெட் தொகையை அவர் மாற்ற விரும்பியுள்ளார். ஆனால் கிடைத்ததோ வெறும் 9 லட்சம் ரிங்கெட் மதிப்புள்ள வியட்நாமிய டாங் மட்டுமே. கொடுக்கப்பட்ட 7 வங்கி கணக்குகளுக்கு 15 தடவையாக பணத்தை போடுமாறும் அவர் கேட்டுக் கொள்ளப்பட்டார். ஆனால் சந்தேக நபர் சாக்கு போக்குகளை கூறி பாக்கி பணத்தை தராமல் தொடர்ந்து இழுத்தடித்த போதே தாம் ஏமாற்றப்பட்டிருப்பதை உணர்ந்து அவ்வாடவர் போலீசில் புகார் செய்தார். இந்நிலையில் நாணய மாற்றம் என வரும்போது பேங்க் நெகாரா மலேசியாவிடம் பதிந்து கொண்டுள்ள நிறுவனங்களுடன் மட்டுமே பரிவர்த்தனையை வைத்துக் கொள்ளுமாறு டத்தோ உசேன் மீண்டும் நினைவுறுத்தினார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
கடந்த ஆண்டு ராணுவ சட்டங்களை அமல்படுத்த முயன்று தோல்வி கண்ட தென்கொரிய அதிபர் யோன் சோக் யோல் அந்நாட்டு அரசமைப்பு நீதிமன்றத்தால் பதவி நீக்கப்பட்டுள்ளார். தென்கொரியாவின் உச்ச அதிகாரத்தில் இருந்து அவரை நீக்கும் தீர்மானத்தை நாடாளுமன்றம் ஏற்கனவே நிறைவேற்றியிருந்த நிலையில் அதனை மறு உறுதிப்படுத்தும் விதமாக நீதிமன்றத்தின் முடிவு அமைந்துள்ளது. இதன் மூலம் தென்கொரியாவின் அண்மைய வரலாற்றில் மிக மோசமான அரசியல் நெருக்கடிக்கு வித்திட்ட அதிபர் யூனின் ஆட்சி காலம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்துள்ளது. பதவி பறிபோனதால் கிளர்ச்சியை தூண்டியதன் பேரில் 64 வயது யூன் மீது குற்றவியல் விசாரணையும் தொடங்க உள்ளது. எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை கைப்பற்றுவதை தடுப்பதாக கூறிக்கொண்டு கடந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி ராணுவ சட்டத்தை யூன் அமல்படுத்த முயன்றதால் அங்கு சட்ட நெருக்கடி ஏற்பட்டது. பல போராட்டங்களுக்கு பிறகு ஜனவரி 15ஆம் தேதி கைதான போது தென்கொரிய வரலாற்றிலேயே அதிபராக இருக்கும் போதே கைதான முதல் நபராக யூன் பெயர் பதித்தார். எனினும் நீதிமன்றம் கைது ஆணையை ரத்து செய்ததும் அவர் மார்ச்சில் விடுதலையானார். அதிபர் முறைப்படி பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதால் தென்கொரிய அரசமைப்பு விதிகளின்படி அடுத்த 60 நாட்களுக்குள் அங்கு அதிபர் தேர்தல் நடந்தாக வேண்டும். புதிய அதிபர் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியேற்கும் வரை நடப்பு பிரதமர் ஹான் டுக் இடைக்கால அதிபராக பணியாற்றி வருவார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo 2025 3இலிருந்து 6 April வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல், உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல், உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.